ஹாய் நண்பர்களே, ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ இது விஷயமா நான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆல்ரெடி வந்தாச்சு. ஜூன் சிக்ஸ்த்து வந்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த டேட் வந்து மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். சப்போஸ் வந்து வெயிலின் தாக்கம் திருப்பி அதிகமாகச்சுன்னா மாற்றத்துக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கலாம். பொதுவாகவே வந்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகுதுன்னா கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து வெளியிடுவாங்க. எல்லா ஸ்கூலுக்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண போகிறோம் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விஷயமா பள்ளி கல்வித்துறையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா திறந்த வெளி கிணறு வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மின்சாதன பழுதுக்கள் இருந்துச்சுன்னா அவற்றை வந்து உடனடியாக சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மர கிளைகள் இருந்துச்சுன்னா அவற்றை வெட்டி அப்புறப்படுத்த வேண்டும். ஸ்கூல் கிளாஸ் ரூம்லாம் கற்றல் சூழலுக்கு ஏற்றவாறு தயார் செய்ய வேண்டும். ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆன உடனே மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள்லாம் அன்னைக்கே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து நுணுக்கமாக கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா அரசு உதவி தனியார் பள்ளிகளில் உள்ள வாகனங்களில் உறுதித்தன்மையை வந்து அதிகாரிகளாம் தீவிரமாக சேகரித்து வராங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டே வாரம் மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ளே தனியார் பள்ளி வாகனங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா செக் பண்ணி சப்போஸ் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனடியாக சரி செய்ய வேண்டும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆச்சுன்னா ஒரு மூன்று உத்தரவுகளை வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடைய எல்லா அப்டேட்டும் வந்து பேரண்ட்ஸுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு தளம் உருவாக்கியிருக்காங்க, department of school education. So இது மூலமாக பேரண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் ஸ்டூடெண்ட்ஸோடைய எல்லா அப்டேட்டும் போயிடும். அவங்க ஸ்கூலுக்கு வராங்களா இல்லையா, கிளாஸ் ரூமில் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு எப்பயாச்சும் லீவ் போடுறாங்களா இல்லையா, ஸ்கூலுக்கு வந்துட்டு கட்டடிக்கிறாங்களா இல்லையா, இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் இந்த தளத்தில் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜாக அவங்களுக்கு அனுப்பிடுவாங்களாம். இன்னொரு விஷயம், கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த போதைப் பொருள் பழக்கம் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸே வந்து யூஸ் பண்ணுறதா புகார்கள் இருந்திருக்கு. ஸோ இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக ஃபுல்லாக வந்து இந்த போதைப் பொருள் இல்லாமல் ஆக்கிறதுக்காக புதிய திட்டம் வந்து வகுத்திருக்காங்க. அது ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண உடனே செயல்படுத்த போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்ண கயிறுலாம் வந்து ஸ்கூலில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இதனால வந்து நிறைய பிரச்சனை வருது. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய மோதல்கள் அதிகமாக ஆகிறதுனால அதனால இதுக்கப்புறம் இந்த வண்ண கயிறுகள்லாம் யாரும் கட்டக்கூடாது, இதை வந்து பேன் பண்ண போகிறதா ஒரு முக்கியமாக ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. இது விஷயமாவும் வந்து ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பண்ண போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.